நாடே அதிர்ந்து போயிருக்கிறது. காரணம், அமலாக்கத்துறையின் மீது அதிரடியான வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. வழக்கை பாய்ச்சிருப்பது கர்நாடக அரசு. அதுல ரொம்ப முக்கியமானது அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்த அந்த புதிய குற்றவியல் தண்டனை சட்டம் இருக்கு இல்லையா, அதாவது பாரதிய நியாய சுரக்ஷ சம்ஹிதா இப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா சமஸ்கிருதத்துல. அப்படி அதுல ஒரு சட்டப்பிரிவை எடுத்து கர்நாடகாவிலிருந்து குறிப்பாக முதலமைச்சர் சித்தராமையாவின் மீது பொய் வழக்கு போடுவதற்கு கட்டாயப்படுத்தியதாக அமலாக்கத்துறையின் மீது வழக்கு பாய்ந்திருக்கிறது. கர்நாடக அரசு இந்த தைரியமான காரியத்தை செய்திருக்கிறது. இப்போ இது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் தாண்டி எந்த அளவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு, அது அது முழுக்க முழுக்க இடிக்கு இன்னைக்கு எல்லா அதிகாரங்களும் இருக்கிறது, சர்வ அதிகாரங்களும் இருக்கிறது, நாங்கள் எங்கே வேணாலும் போவோம், எதுக்குள்ள வேணாலும் நுழைவோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு கடிவாளம் பூட்டக்கூடிய வேலையை இன்றைக்கு கர்நாடகா செய்திருக்கிறதா? உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு மிக நிச்சயமாக ஸ்டேட் எடுத்துட்டு போக போகிறது. அது எப்படி அதனுடைய பின்னடைவு என்கிறது இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் அப்படின்னு பலருக்கும் கடிவாளம் போடக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றமும் வந்திருக்கிறது. சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. இதனுடைய பின்னணி மோடியினுடைய ஒவ்வொரு கூடுதல் நகங்களும் அல்லது ஏவல் துறைகளும் இன்றைக்கு கட்டுப்பாட்டுக்குள் வருகிறதா என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. E D, E D arrest, E D summon, E D நினைச்சா சிட்டிங் சீஃப் மினிஸ்டரே தூக்கி உள்ள வச்சிருவோம். கே பார்த்தீங்களா, கெஜ்ரிவாலை வச்சிருக்கோம், ஏற்கனவே ஹேமந்த் சோரனை வச்சோம், செந்தில் பாலாஜிலாம் எவ்வளோ நாள் உள்ள இருக்கிறார் தெரியுமா? இப்படி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பல மாநிலங்களில் வெளிப்படையாக எம்எல்ஏக்களை கட்சி மாறி பிஜேபிக்கு வாங்க, இல்லைன்னா இடி கைது பண்ணிடும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கான வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க. மீனாட்சி லேக்கின்னு ஒரு அம்மையார், அவங்க வந்து முன்னாள் அமைச்சராலாம் இருந்தாங்க. பார்லிமெண்ட்லேயே அவங்க பேசும்போது எதிர்கட்சிகள் கோஷம் எழுப்பினாங்கன்ட்டு வீட்டுக்கு ஈடி அனுப்புவோம் கத்தனா அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு மத்திய அமைச்சராக இருந்த ஒரு பெண்மணி. இதோ இந்த லெவலுக்கு தான் பிஜேபியினுடைய தொங்கு சதையாக இடி இருந்தது. இப்போ அந்த இடியினுடைய அதிகாரிகளின் மீது தான் வழக்கு பாய்ந்திருக்கிறது. நம்ம ஸ்க்ரால் ரிப்போர்ட்டான பீஸ் பார்க்குறோம். Karnataka E D officers booked for allegedly attempting to frame Siddaramaiah in scam. ஒரு ஊழல் வழக்கில் கர்நாடகாவினுடைய முதலமைச்சரை அவர் மீது பொய் வழக்கு போடுவதற்காக ஆட்களை அவர் தான் செய்ய சொன்னார்னு ஒத்துக்க சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல என்ன ஃபண்ட் நம்ம பார்த்துருவோம். Maharishi Valmiki scheduled tribe development corporation, அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியின மக்களுக்கான அவர்களுடைய வளர்ச்சிக்கான அமைப்பு இருக்கிறது. அமைப்புனா கவர்மெண்டினுடைய ஒரு அமைப்பாக வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து மகரிஷி வால்மீகி அப்படிங்கிற பேரில் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து வந்த நிதியை முறைகேடு செய்வதற்காக அவர் முயற்சி செய்தார் அப்படிங்கிற பேரில் அவரை புக் பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகா சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், இப்போ நம்ம சமூக நலத்துறை நம்ம இங்கே சொல்கிறோம். சமூக நலத்துறை அப்படிங்கிறது இங்கே நமக்கு அநேகமாக கீதா ஜீவன் அவர்கள், அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுடைய அம்மையார் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அங்கே சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து சித்தராமையா மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு அமைச்சராக இருந்த நாகேந்திரா அவர்களையும் அந்த ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் In the case pertaining to alleged irregularities in the state Maharishi Valmiki Scheduled Tribe Corporation reported the Indian Express. Indian Express தான் இந்த முதல்ல டீட்டெயில்டாக ஒரு பீஸாக போட்டிருக்கிறாங்க. மித்தல் முரளி கண்ணன் அப்படிங்கிறது, முரளி கண்ணன், முரளி கூட இல்லை, மிட்டல் அப்படிங்கிற ஒரு இடி ஆஃபீஸரும் முரளி கண்ணன் அப்படிங்கிற ஒரு இடி ஆஃபீஸர் மேலையும் ஃபைல் பண்ணியிருக்கிறது. பெங்களூர்ல இருக்கக்கூடிய வில்சன் கார்டன் போலீஸ் ஸ்டேஷனில் யார் கொடுக்குறா அப்படின்னா கவர்மெண்ட், யாரு த மாநில அரசினுடைய, கர்நாடக அரசினுடைய டைரக்டராக இருக்கக்கூடியவர், அடிஷ்னல் டைரக்டராக, இணை செயலாளராக இருக்க, கூடுதல் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் போயிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி கம்ப்ளைண்ட் பண்றாரு இடி மேல அப்படிங்கிறது போகுது. என்னென்ன விஷயங்கள் வந்திருக்கிறது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் என்ன பண்றாங்க, சூப்பரிண்டென்டாக இருந்த சந்திரசேகர் அப்படின்னு ஒருத்தரை அதுல வந்து இது என்னது முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னுட்டு கண்டுபிடிச்சி அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க. சஸ்பெண்ட் பண்ணதும் அவர் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாரு, தற்கொலை செஞ்சுட்டு இறந்துடுறாரு. அவர் ஒரு இதை இது பண்ணிட்டு போறாரு. நூத்தி எண்பத்தி ஏழு கோடி வந்து என்ன பண்றாருன்னா, அதாவது அரசினுடைய அந்த துறை இருக்கு இல்லையா, அந்த கார்பரேஷன், அதனுடைய இதுல இருந்து நூத்தி எண்பத்தி ஏழு கோடி நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டுறாரு. இந்த நூத்தி எண்பத்தி ஏழு கோடி அன்ஆத்தரைஸ்டு டிரான்ஸ்ஃபராக யார் பண்ணா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமலே இருக்கிறது. இப்போ என்ன சொல்றாங்க, இடி ஆஃபீஸர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அங்கே பேங்க்குக்கு போயிட்டு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய எம்ஜி ரோட் பிரான்ச்சில் இருக்கிறதாகவும் சொல்லி அந்த பணம் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, அதனால இதில் என்ன பண்ண போறோம், நாங்கள் உங்களை கைது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. இப்போ என்னன்னா, இந்த வழக்குக்குள்ள அமலாக்கத்துறை வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஒரு இறந்துடுறாரு, அதில் வந்து கார்பரேஷனில் ஸ்கேம் நடக்குது, ஸ்கேம்லேயும் இதாகிடுது, நூற்றி எண்பத்தி ஏழு கோடி மாறி இருக்கு, யாருக்கு பணத்தை கைமாத்தினான்னு தெரில. இப்போ அந்த துறை சார்ந்தவரை கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு இடி என்ன பண்ணுது, அவருக்கு சம்மன் பண்ணுது. சம்மன் பண்ணது இவர் இவர் என்ன பண்ணுறாரு, அமலாக்கத்துறை சம்மன் பண்ணால் போய் தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க கைது பண்ணிடுவாங்க. இவர் போயிட்டு அங்கே போய் அட்டன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணும்போது பதினேழு கேள்வி கேட்குறாங்க முதல் நாள். அடுத்தது அவர் என்ன பண்ணுறாங்க, கூடுதலாக அவரே வந்து வேற சில கேள்வி கேட்குறாங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணும், ஏன்னா நான் சில ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து தான் நீங்கள் கேட்குற இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும், ஒரு மூணு கேள்விக்கு மட்டும் நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது அப்போ என்ன பண்ணுறாங்க, ஜூன் பதினேழு அவர் போயிட்டு ஜூலை பதினாறாம் தேதி அவர் போகிறாரு. அடுத்தது இந்த மாதிரி டைம் கேட்டோம்னே ஜூலை பதினெட்டு நீங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு பதிலோட வாங்க அப்படின்னு அவரை அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய இதெல்லாம் முடிச்சுட்டு கொஷின் இதெல்லாம் பண்ண பிறகு சைன் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க இல்லையா, வாங்குறதுல ஸ்டேட்மெண்ட்டில் சைன் பண்ணுறாங்க. பண்ணி முடித்த பிறகு நான் என்ன பண்ணுறேன், இடி ஆஃபீஸர்ஸ்ட்டை கேட்குறேன், நான் கொடுத்த பதிலில் எனக்கு ஒரு காப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். ஆனால் அவங்க எனக்கு காப்பி கொடுக்கல. நான் என்னோட ஸ்டேட்மெண்ட்டை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நான் கவர்மெண்ட் அஃபிஷியல் திரும்ப வரதான் போகிறேன், என் தரப்புக்கு நான் என்ன கொடுத்தேங்கிறது நாளைக்கு நீங்கள் நான் சொல்லவே இல்லைன்னு மாற்றி சொ என்னன்னு ஒரு இதை சொன்னீங்கன்னா நான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும், எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க திரும்ப திரும்ப அப்படியா அப்படின்னுட்டு கொஷின் எல்லாம் கேட்குறாங்க. அடுத்து இப்போ இந்த முறை ரிட்டன் கொஷினாக இல்லாமல் ஓரலாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வந்து Officers allegedly told Kallesh that transferring the amount from the state treasury to the Maharishi Valmiki Scheduled Tribe Development Corporation and then to the Union Bank of India was wrong. I told them I deposited the money and after submitting the bills அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இந்த இர்ரெகுலாரிட்டி என்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்கும்போது தான் இந்த மணி வந்து அங்கே போகலை அப்படின்னு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதாவது என்ன அதிகாரிகள் உள்ள சி அடுத்தடுத்த கட்டத்தில் மாட்டி வைக்கணுங்கிறதுக்காக என்னை வந்து அவங்க நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லுன்னு என்னை மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் அவர் குறிப்பிடுகிறார். பாரதிய நியாய சன்ஹிதா, அதில் ஜாயிண்ட் கிரிமினல் லயபிலிட்டி, அதாவது கூட்டாக சேர்ந்து ஒரு குற்றத்து செயலுக்கு அது தூண்டுவது இல்லை அதுக்கான வேலைகள் செய்வது கூட்டு கிட்டத்தட்ட அப்படிங்கிறது கிரிமினல் இன்டிமிடேஷன், குற்ற அதாவது ஒரு குற்ற செயல் ஈடுபடும் போது அதில் துணை சேர்வது, intentional insult with intent to provoke breach of peace, அதாவது அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வகையில் திட்டமிட்டு சில வேலைகளை செய்வது அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வராங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஏற்கனவே ஸ்டேட் கவர்மெண்ட் இது பண்ணியிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐயும் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இடிஐ சில ரைட்ஸ் எல்லாம் அதில் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. The corporation chairperson and Congress M L A Basanagouda அப்படின்னு ஒருத்தர், பசனகவுடா தட்டல் அப்படிங்கிறவரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, arrested by E D in its judicial custody அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்றாங்க. அப்போ அரசுக்கு எதிராக, சித்தராமையாவினுடைய அரசுக்கு எதிராக அவருடைய உத்தரவின்படி தான் அதெல்லாம் நடந்ததுங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்டதாக ஒரு பாயிண்ட் தான் இன்றைக்கு பரபரப்பாக மாறி இருக்கிறது. அப்போ அதாவது இப்போ காங்கிரசினுடைய இந்த ஸ்டேச்சர் படி இது உண்மையா பொய்யா, கோர்ட்டில் ப்ரூவ் ஆகுதா, அது வந்து லீகலாக என்ன டெர்மினாலஜிஸ்குள்ளே வரப்போகுது, அப்போ சிபிஐ இடி இணைந்து செயல்படுகிறதா? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடியில் பெயில் கிடைக்க போகுதுன்னொடனே சிபிஐ வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ அவர் உள்ளே இருக்கிறார் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ரெண்டு பேரும் இரட்டை குதிரையில சவாரி பண்ணிட்டு அடுத்த முதலமைச்சராக சித்தராமையாவுக்கு குறிவைத்திருக்கிறார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவில் அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் ஒன் தேர்டு வந்து பாஜக தான் ஜெயிக்குது. பாஜக இவங்களுடைய கூட்டணி நம்ம தேவகவுடா இருக்கார் இல்லையா, அவருடைய ஜேடிஎஸ் ஜனதாதள் செக்யூலர் அவங்களுடைய கட்சி தான் மதசார்பற்ற ஜனதாதள் ஜெயிக்குது. குமாரசாமி இதெல்லாம் கேபினட் மினிஸ்டரெல்லாம் மோடியினுடைய அமைச்சரவையில் ஆகிட்டார். நல்ல பலமான இலாக்கா, வளமான வலிமையான இலாக்கா. ஏன்னா ஸ்டீல் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன், ஸ்டீல் இண்டஸ்ட்ரி சார்ந்து அப்படிங்கிறதுனால நான் வலிமையானன்னு சொல்கிறேன், வளமானதும் கூட அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்படியாக இப்போ இந்த இடத்துல நகர்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. இப்போ இந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. இப்போ அமலாக்கத்துறை உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் செயல்பட முடியாது அப்படின்னு பிஎம்எல்ஏ சார்பான ஒரு வழக்கில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் பல ஆண்டுகளாக நீங்கள் ட்ரையலை முடிக்க முடியலங்கிறதுனால அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு ஒரு பிஸ்னஸ்மேன் ஒருத்தரை சமீபத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ்னா பெயில் அவருக்கு கிராண்ட் பண்ணி உச்சநீதிமன்றமே அவரை வெளியில் அனுப்பியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அமலாக்கத்துறையினுடைய ச சிறப்பு சட்டங்களில் இன்னும் சொல்ல போனால் வேற ஒரு வழக்கு, தேச துரோக பாதுகாப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அது இதை விட கொடுமையானது, நமக்கெல்லாம் தெரியும்.
அந்த வழக்கிலையும் கூட யூஏபிஏல ஏழு எட்டு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிற ஒருவருக்கு பெயில் கொடுத்து இப்போதான் உச்சநீதிமன்றம் அவரையும் வெளியில் அனுப்பியது. அப்போ நீங்கள் நினைச்சா நினைக்கிற மாதிரிலாம் எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இப்போ சிபிஐக்கு விலங்கு மாட்டக்கூடிய வேலையை மாநில அரசுகள் அவங்க நினை அவங்களுடைய விருப்பம் இல்லாமல் ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாது என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இதற்கான அந்த முதல் அடியை அந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னா மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மமதா பானர்ஜி அவர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். நம்ம இந்த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். West Bengal suit against C B I probes maintainable, Supreme Court. Supreme Court bench said West Bengal suit raises important question on the wider ramification against federalism. இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவம், அந்த கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை, அதன் அடிப்படையில் அரசுகள் நடக்கிறதா, மாநில அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது, மத்திய அரசுக்கு என்ன உரிமை இருக்கிறது, இதுக்கு நாட்டில் ஏஜென்சியாக இருக்கிறவங்க செயல்படுறாங்கன்னா அது எந்த கவர்மெண்ட் பொறுப்பு, இது எல்லாவற்றையும் விசாரணைக்கு நம்ம முடிவு பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே மோடி அரசை எதிர்த்து, சிபிஐயை எதிர்த்து மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தொடுத்த வழக்கு என்பது செல்லும், அது செல்லுபடியாகும், ஏற்கத்தக்கது என உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. முதல்ல இந்த வழக்கினுடைய விசாரணை இனிமேல் தான் வரப்போகுதுனாலும் ஒரு பாயிண்ட் நம்ம கவனிக்கணும். அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, கான்ஸ்டிடியூஷனல் ஓவர் ரீச்சாக மத்திய அரசு அரசமைப்பு சட்டத்தினுடைய சில விதிகளை பயன்படுத்தி அதை தாண்டி அதுக்கு மேலே அவங்க பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது ஏற்கத்தக்கது அல்ல அப்படிங்கிறதையும் வயலேஷன் ஆஃப் ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவத்தை மீறக்கூடிய ஒரு வேலையை நாங்கள் சொல்றது தான், நாங்கள் நினைக்கிறது தாங்கிறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. Unilaterally employing C B I without states prior consent, அதாவது ஸ்டேட் கன்சென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மாநில அரசு அனுமதி பெறாமல் சிபிஐ உள்ள நுழைய முடியாதுங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம். இது தேவையில்லை, பல வழக்குகள்ல நாங்கள் அப்படி இல்லாமலே நுழையணும். சிபிஐ மேற்கு வங்கத்தில் பலவிதமான அடாவடியை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் மற்றும் ஜஸ்டிஸ் சந்தீப் மேத்தா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான் தெளிவாக சொல்லிட்டாங்க. பிஜேபி அரசு ஒரு வேலை பண்ணாங்க, கோர்ட்டில் போய் சொன்னாங்க பாருங்க, உண்மையிலே நம்ம அதை என்னன்னு எடுத்துக்கிறதுன்னு தெரியல. Your honour, சிபிஐங்கிறது அது ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு, அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. யாரு பிரதமர் மோடிக்கோ, ஐ மீன் நம்ம சொல்றது பிரதமருக்கோ பிரதமர் அலுவலகத்துக்கோ டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனல் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கிறது, யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கோ அல்லது மத்திய அரசு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் யூனியன் கவர்மெண்ட்டு, இவங்களுக்கும் சிபிஐக்கும் சம்மந்தமே இல்லையா. சிபிஐ நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் விசாரிக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் சம்மன் கொடுக்கலாம், தானாக செயல்படக்கூடிய ஒரு தனித்துவமான அமைப்பு அப்படின்னு கோர்ட்டில் போய் மோடி அரசு சொல்லியிருக்கிறது. சிபிஐ அப்படி பார்த்தா ஏன் இந்த இடி வழக்கு இல்லை மற்ற வழக்குகள்லாம் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்திலே பாஞ்சு பாஞ்சு போய் பிடிக்குது, உங்கள் கட்சியில் ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணலையே அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ நீங்கள் பிஜேபியினுடைய தலைவர் பிஜேபி காரனை கைது பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. சிபிஐ ஏன் சார் அப்படி நினைக்குது அப்படிங்கிறத நம்ம பிரதமரை பார்த்து கேட்கணும். உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கவே இல்லை. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, சென்டர் சூப்பரிண்டன்ட் சிபிஐ, The union government was vitally concerned with the C B I, saying that it was plainly evident from the fact that only offences notified by the center could be investigated by the C B I under Delhi Special Police Establishment Act, the statute which governs the premier probe agency. முடிஞ்சு போச்சு. ஒரு வழக்கு சிபிஐ எடுத்து விசாரிக்க போகிறது என்று மத்திய அரசு, யூனியன் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க நோட்டிஃபிகேஷன் பண்ணாதான் சிபிஐ உள்ளே வர முடியும். அப்போ சிபிஐ எடுக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷனை பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் சொன்னால் மட்டும்தான் சிபிஐ உள்ளே வருங்கிறது வெளிப்படையாக இருக்கிறது சட்டம். சிபிஐ கொண்டு வந்த அந்த சிறப்பு சட்டம் இருக்கு இல்லையா, Delhi Special Police Establishment Act, அதன் அடிப்படையில் நீங்கள் தான். அதே போல் சிபிஐ டைரக்டர் வந்து அத்தனை பேரும் யார் போடுறீங்கன்னா நீங்கள் தான் போடுறீங்க. சம்மந்தமே இல்லைன்னு உங்களால் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. Except the offences under Prevention of Corruption Act in which superintendents will be the Central Vigilance Commission, the superintendents of D S P will all matters will vest with central government, Justice Gavai said. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, லஞ்ச ஒழிப்பு அதுக்கான விஷயங்களுக்கு தான் சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் இருக்கு. அதை தவிர மீதி அத்தனை சட்டத்தையும் நீங்கள் தான் விசாரிக்கணும். யார்? சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சிபிஐ ஒதுக்குவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. சட்டமே சிபிஐ உருவாக்கிய சிறப்பு சட்டமே உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னும் போது, அதை கொண்டு வந்ததும் நீங்கள் தான் போது, நீங்கள் உருவாக்கின பாடி ஆனால் உங்களால் பண்ண முடியாதுன்னா எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் அவர்கள் கேட்கிறார்கள். இந்த அப்சர்வேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா preliminary objections raised by the union government, no bearing on the merits of the suit. இது வந்து அப்படின்னு குறிப்பிட்டுட்டு கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது, அதை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது, கோர்ட்டுக்கு அதுதான் வேலை. Larger judicial problems issues raise ஆகும்போது நிச்சயமாக நீதிமன்றம் அதை கருத்தில் கொள்ளும், அதை எடுக்கும், விசாரிக்கும். உங்களால் ஒன்றும் அதுக்கு எதிர்த்து மறுப்பு சொல்ல முடியாது. அதை தாண்டி சிபிஐக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்றும் சொல்ல முடியாது என்பதை உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவாக மோடி அரசுக்கு பாடம் எடுத்திருக்கிறது. ஸோ வெஸ்ட் பெங்கால் தான் அதில் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் அட்வொகேட் கபில் சிபல் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், மேனாள் சட்ட அமைச்சர் கபில் சிபல் அவர்கள் தான் போறார். இன்னைக்கு ஆல் இந்தியா பார் அசோசியேஷனோட தலைவராகவும் அவர் தான் இருக்கிறாரு. அவர் குறிப்பிடுகிறார், C B I has acted on the centre's direction. Centre சொல்லக்கூடியது மட்டும்தான், பொலிட்டிக்கலாக கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை நினைச்ச கேட்டுட்டு செய்யறது தான் இவங்களுக்கு வேலை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டார். நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே கன்சென்ட்டை மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனாலும் அதுக்கு பிறகு பன்னெண்டு கேஸை மம்தா அவர்களை கேட்காமல் கவர்மெண்ட்டை கூப்பிடாம இவங்களா வந்து வழக்கை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக இது பண்றாரு. சூட்டு செல்லும் அப்படிங்கிறத குறிப்பிடும் போதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே மாதிரியான சில கொஷின்ஸ் வரும்பொழுது ஏற்கனவே அதாவது நம்ம இதோட லிங்க் பண்ணணும் அப்படின்னா அங்கித் திவாரின்னு ஒருத்தனோட கைது பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும். இங்கே தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையில இருந்துட்டு ஒரு டாக்டர் ஒருத்தரை மிரட்டி உங்கள் மேலே இருக்க கேஸை நாங்கள் எடுத்து உங்களை கைது பண்ணிடுவோம், லஞ்சம் கொடுங்கன்னு வாங்கும்போது தமிழ்நாட்டினுடைய மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை கையும் களவுமாக கைது செய்தது. சில நாட்கள் இங்கே இருந்தார், அப்புறம் அவரை டிரான்ஸ்ஃபர் போடுறதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக மத்திய அரசு மாநில அரசு இடையிலான மோதலாக இது வெடித்திருக்கிறது. ஆனால் அமலாக்கத்துறைக்கும் சரி சிபிஐக்கும் சரி மிதமிஞ்சி அதிகாரம் சரியில்லை என்பதைத்தான் இன்றைக்கு சட்டப்பூர்வமாக நீதிமன்றங்கள் பார்க்க தொடங்கி இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான தொடக்க புள்ளியாக நாம் இதை மிக நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.